Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மொறு மொறுன்னு அடை தோசை தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அடை தோசைக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். நான் வந்து மிக்ஸி ஜார்லேயே தான் அரைச்சிக்கிட்டேன், கிரைண்டர்லலாம் போடல. ஒரு கப்பு வந்து பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இந்த பச்சரிசி பார்த்திங்கன்னா ரேஷன் பச்சரிசி தான். இது கூட ஒரு கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் பாசி பருப்பு, அதாவது சிறுபருப்பு, 2 ஸ்பூன் வந்து பச்சை பயிறு இதை எடுத்திருக்கேன். ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். பெருங்காயம் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த அரிசி பருப்பு இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இந்த காஞ்ச மிளகாவும் இது கூடவே ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசி பருப்பு இது எல்லாமே ஒரு 2 மணி நேரம் ஊறினா போதும். நான் வந்து பெருங்காயத்தையும் ஊற வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸி ஜாரில் ஒரு கொத்து கருவேப்பிலை, இந்த ஊற வச்ச காஞ்ச மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, இந்த பெருங்காயம் இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரிசி பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் வந்து எல்லா மாவையும் இப்போ அடை தோசை ஊற்றலை, கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த எடுத்து வச்ச மாவில் கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதையும் கட் பண்ணி உள்ளே போட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு எப்போதும் போல் தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுட்டு நம்ம அடை தோசை வந்து ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டால் வெங்காயம் போடுறதுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வெங்காயம்லாம் எதுவும் போடலை. இந்த அடை தோசை பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி எது வேணாலும் அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். டெய்லி இட்லி தோசையே சாப்பிட்டு போர் அடித்து போனவங்க ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா வீட்டில் இருக்கிறவங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. மாவு அரைக்கிறது வந்து ரொம்பவே ஈஸி. ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும், அடை தோசை சூப்பராக செஞ்சிடலாம். இந்த அடை தோசைக்கு மாவு வந்து ரொம்ப புளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் அரைச்ச உடனே கூட செஞ்சிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான அடை தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளோட அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஊற வச்சு கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். சரிங்க, நம்ம நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.